Operation spider web, operation சிலந்தி வலை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆபரேஷனை உக்ரைன் ரஷ்யாவிற்கு எதிராக நடத்தியிருக்கிறது. இது வந்து கிட்டத்தட்ட 18 மாதங்களாக இந்த திட்டம் தயாரிக்கப்பட்டு 2ஆம் தேதி அன்று பேச்சுவார்த்தை நடப்பதற்கு ஒரு நாளைக்கு முன்பு ரஷ்யன் ஏர்பேசஸ் 4 இடங்கள்ல, அதுவும் 4000 கிலோமீட்டர் தொலைவு, இன்னொரு பேஸ் வந்து 6000 கிலோமீட்டர்ஸ் சைபீரியா ஆர்டிக் பகுதியில் இருக்கின்ற விமான தளங்களில் நிறுத்தியிருந்த விமானங்களை கிட்டத்தட்ட 41 விமானங்கள் ட்ரோன்ஸ் மூலம் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த திட்டம் வந்து 2023 டிசம்பர் மாதம் உக்ரைன் பிரைம் மினிஸ்டர் zelensky அவருடைய தலைமையில் தயாரிக்கப்பட்ட திட்டம்தான் இந்த ஆபரேஷன் ஸ்பைடர் வெப். இந்த ஆபரேஷன் ஸ்பைடர் வெப்ல 117 ட்ரோன்ஸை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ட்ரோன்ஸ்க்கு பேரு one person view drone, OPV drone. இதனுடைய சைஸ் எவ்வளவு இருக்கும் தெரியுமா? 6 அடி நீளம், 3 அடி அகலம். ஒரு ராட்சச கழுகு பறக்கிற மாதிரின்னு வச்சுக்குவோம். அந்த ராட்சச கழுகு வந்து வெடிகுண்டோட போற மாதிரி தான். இந்த எப்படி கொண்டு போனாங்க அப்படின்னு சொன்னா, உக்ரைன்ல இருந்து ரஷ்யா பகுதிக்குள்ள கடத்திட்டு போய் ஸ்மகிள் பண்றாங்க உள்ள கொஞ்சம் கொஞ்சமா. 117 ட்ரோன்ஸை வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடமாக அந்தந்த ஏர்பேசஸ் இருக்கிற பகுதிக்கு கொண்டு போயிட்டு அங்க வந்து ஒரு உட்டன் கண்டெய்னர், உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், நீங்க ஷிப் கண்டெய்னரை பார்த்துருப்பீங்க. இந்த கண்டெய்னர் வந்து கிட்டத்தட்ட 60 அடி நீளம் உள்ளது. ஷார்ட் கண்டெய்னர், அது லாங் கண்டெய்னர். அந்த கண்டெய்னர் வந்து உட்டால செஞ்சிருக்கு. எதுக்காக உட்டு? இந்த உட்டுல செஞ்சோன்னா எலக்ட்ரானிக் வார்ஃபேர் அல்லது கவுண்டர் மெஷர்ஸ் எடுக்கவோ அல்லது ரெடார் வந்து அதுல ஊடுருவி செல்வதோ கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் இந்த உட்டன் கேபினை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த உட்டன் கேபின்ல மொத்தம் 4 ஏர்பேசஸ் அட்டாக் பண்றாங்க. இந்த 4 ஏர்பேசஸ்லயும் 4-5 கண்டெய்னருக்குள்ள இந்த ட்ரோன்ஸ் எல்லாம் வச்சுட்டு பக்கத்துல போன உடனே ரிமோட் சென்சார் மூலமாக அதை ஓபன் பண்றாங்க. நீங்க ஜேம்ஸ் பாண்ட் மூவில பாக்குற மாதிரி அந்த கண்டெய்னர் அப்படியே ஓபன் ஆகுது. ஓபன் ஆன உடனே உள்ள இருந்த ட்ரோன்ஸ் அப்படியே வந்து பறந்து போகுது. அந்த பறந்து போயிட்டு கரெக்டா அந்த விமானங்கள் மீது வெடிகுண்டை வீசி வெடிக்க செய்கிறது. இந்த விமானங்கள் என்னென்ன அப்படின்னா Tu-95, Tu-22, A-50, இதெல்லாம் வந்து நியூக்ளியர் பாம்ஸை வந்து கேரி பண்ணக்கூடிய ஒரு விமானம். இந்த விமானங்கள் வந்து ரொம்ப பாதுகாப்பான பகுதி. அதுவும் சைபீரியாலாம் நீங்க போகவே முடியாது. 6000 கிலோமீட்டருக்கு பக்கத்துல இருக்க ஆர்டிக் பகுதி. அங்க போயிட்டு இவங்க வந்து ஆப்ரேட் பண்ணியது மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இதை வந்து ரஷ்யானுடைய பிளாக்கர்ஸ் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பேர்ல் ஹார்பர் மொமெண்ட் ஃபார் ரஷ்யாங்கிறாங்க. இந்த பேர்ல் ஹார்பர் அப்படிங்கிறது 1941 டிசம்பர் 7ஆம் தேதி அன்று ஜப்பானீஸ் ஏர்ஃபோர்ஸ் வந்து ஹவாய் பகுதியில் பசிபிக் ஃபிளீட் ஆஃப் US அதை அட்டாக் பண்ணி கிட்டத்தட்ட 2400 அமெரிக்க கடற்படை வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். 7 பேட்டில் ஷிப்ஸ் வந்து டேமேஜ் ஆயிருச்சு. டிசம்பர் 8 1941 அமெரிக்கா இரண்டாவது உலக போரில் ஜப்பானுக்கு அகைன்ஸ்டா வந்து குதிக்கின்றது. அது மாதிரி இப்பொழுது புட்டின் அவர்கள் ஏதாவது செய்வாரா அப்படின்னு சொல்லி உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கு. ஆனால் 2ஆம் தேதி அன்று பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சு போச்சு. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இஸ்தான்புல்ல ஒரு பேச்சுவார்த்தை, துருக்கியில. அந்த பேச்சுவார்த்தை பிரிசனர்ஸ் ஆஃப் வாரை மட்டும் எக்ஸ்சேஞ்ச் பண்றதுக்கான ஒரே ஒரு உடன்பாடு மட்டும் ஏற்பட்டிருக்கு. இதற்கிடையில புட்டின் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் அணு ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, எங்கிட்ட இருக்கிற ஆயுதங்களை பயன்படுத்தினாலே போதும், நாங்கள் எதுக்காக இந்த வாரம் 2024 தொடங்கினோமோ அதனுடைய குறிக்கோளை நிறைவேற்றிய பின்புதான் நாங்கள் வெளியேறுவோம் அப்படின்னு சொல்றாரு, அல்லது அமைதி ஒப்பந்தத்துக்கு வரோம் அப்படின்னு சொல்றாரு. இதுல நன்றாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, டொனால்ட் ட்ரம்ப், ஜேடி வேன்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்க? Zelensky, you have no cards to play அப்படின்னு சொன்னாங்க. உங்கள்கிட்ட எந்த கார்டுமே இல்லை பிளே பண்றதுக்கு அப்படின்ட்டு. ஆனால் இப்போ ஒரு புதுசான ஒரு நெரட்டிவை செட் பண்ணியிருக்கிறாரு ஜெலன்ஸ்கி. யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. இதன் மூலமாக எங்களுக்கு ஆயுதங்கள் மீண்டும் கொடுத்தால் நாங்கள் ரஷ்யாவை தாக்க முடியும், ரஷ்யாவினுடைய தாக்குதலை முறியடிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பில்டப் பண்ணியிருக்காரு. இதான் நெரட்டிவ். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து புதுசாக இந்த வார்த்தை நெரட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. நெரட்டிவ் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு கதை சொல்ற மாதிரி தான், ஒரு பில்டப் பண்றது. நீங்க என்ன சொல்ல விரும்புகிறீர்களோ அதை வந்து அதற்கு வந்து ஒரு எல்லா விஷயங்களையும் சேர்த்து கோர்த்து மக்களை தன்னுடைய வசப்படுத்துவதற்கான ஒரு கதை தான் அந்த நெரட்டிவ். இந்த வார் நெரட்டிவ் இப்போ வந்து செட் பண்ணியிருக்கிறது உக்ரைனுக்கு ஒரு அட்வான்டேஜாக பார்க்கப்படுகின்றது. அதே சமயத்தில் கிட்டத்தட்ட 30% ரஷ்ய விமானங்கள், அந்த ஃபிளீட் ஆஃப் ஃபைட்டர் ஜெட்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கம்ப்ளீட்டா அதனுடைய 30% அழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விமானங்களை வச்சு தான் அவங்க உக்ரைன் மீது பல ஏவுகணைகளை தாக்கினார்கள். அதன் காரணமாகத்தான் இப்பொழுது இது அழிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நீங்களாம் பார்த்துருப்பீங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி உக்ரைன் பயன்படுத்தி கொண்டிருந்த F-16 வந்து சுட்டு வீழ்த்தியதற்காக ரஷ்ய வீரர்களுக்கு $5 லட்சம், கிட்டத்தட்ட 4.5 கோடி ரூபாய் பரிசாக வழங்கப்பட்டது. அந்த சமயத்தில் F-16 shoot பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ T-95, T-22, A-50 இதெல்லாம் வந்து மிக முக்கியமான போர்ரக விமானங்கள். இது எல்லாமே வந்து ரஷ்யா வந்து கசக்ஸ்தான் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு, அந்த பகுதியிலிருந்து எடுத்துட்டு வந்தது 1991. இவங்க எதுவுமே பெருசா புதுசா இந்த ரக விமானங்களை அவர்கள் தயாரிக்கவில்லை என்று சொல்லப்படுகின்றது. இப்படி இருக்கிறப்போ இன்னும் ரஷ்யா ஒரு சில ஆயுதங்களை பயன்படுத்தாமல் இருக்கின்றது. அவன் காண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு. இது வந்து ஹைப்பர்சோனிக் கிளைட் பாம். இன்னொன்று வந்து 9M730 அப்படின்னு சொல்லுவாங்க. இது நியூக்ளியர் பவர்ட் க்ரூஸ் மிசைல். இந்த மிசைல் வந்து நார்மலா வந்து பாத்தீங்கன்னா பேட்டரி ஆபரேட்டட் இருக்கும், இல்லைன்னா வந்து உள்ள கம்பூஷன் இருக்கும். இது வந்து நியூக்ளியர் பவர் ஆபரேட்டட். அடுத்து 3M22 zircon அப்படின்னு ஒன்று இருக்கு. இது வந்து ஹைப்பர்சோனிக் ஆன்டிஷிப் மிசைல். அடுத்து வந்து KH-47M2 Kinzhal. இது வந்து hypersonic air launched ballistic missile. இந்த மிசைலை தான் இந்த அழிக்கப்பட்ட Tu-95 விமானம் பயன்படுத்தி கொண்டிருந்தது. அடுத்து வந்து பொசைடான் அப்படின்னு ஒன்று இருக்கு. இது வந்து nuclear capable unmanned under water drone. இது மிக பயங்கரமான ஒரு ட்ரோன் இந்த பொசைடான். அது மட்டும் இல்லாமல் RS-28 Sarmat அப்படின்னு சொல்லி இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸும் அவங்க வச்சிருக்கிறாங்க. இந்த ஆபரேஷன் ஸ்பைடர் வெப் சிலந்தி வலை பின்னல் 6000 கிலோமீட்டருக்கு அப்பால் சென்று இந்த விமான தளங்களை அழிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற இந்த ஒரு ஆபரேஷனுக்கு இந்த பெயரிடப்பட்டதற்கான காரணம் என்னன்னா, இந்த சிலந்தி வலை பின்னல்ங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த வழியே நீங்க பின்பற்றி போகவே முடியாது, அது தாறுமாறா இருக்கும். எது என்ட்ரி எது எக்ஸிட்னே தெரியாது. அப்படி என்ட்ரி எக்ஸிட்டே இல்லாத ஒரு பகுதிக்கு நீங்க உள்ள போயிட்டு வெளியே வர்றது தான், அதான் ஆப்ரேஷன் ஸ்பைடர் வெப். இதைத்தான் மகாபாரதத்துல கூட நீங்க வந்து ஒரு சக்கர வியூகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்குள்ள பூந்துட்டா வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இது ஆப்ரேஷன் ஸ்பைடர் வெப். எங்க தொடங்கணும் எங்க முடிக்கிறோம் அப்படிங்கிறது தெரியாது, இருந்தாலும் இவர்கள் முடித்து விட்டார்கள். நான் சொன்னபடி இந்த 4 ஏர் பேசஸ் எது அப்படின்னு சொன்னா, ஒன்னு வந்து இர்குட்ஸ்க் அப்படின்னு ஒன்று இருக்கு, அது சைபீரியாவில் இருக்கு. அங்க வந்து பயங்கரமான கடும் குளிர் பகுதி அந்த பகுதி. அடுத்து வந்து முர்மான்ஸ்க், அது ஆர்க்டிக் பகுதியில் இருக்கு. ரயாசான் அப்படிங்கிற ஒரு ஏர்பேஸ், அடுத்து இவனோவா அப்படிங்கிற ஏர்பேஸ். இந்த 4 ஏர்பேசஸையும் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க உக்ரைன் SBU. அந்த உக்ரைன்ல வந்து SBUன்னு சொல்லுவாங்க, அந்த SBUங்கிறதான் உளவு அமைப்பு. அதே மாதிரி அந்த ரஷ்யாவில் வந்து FSS அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபெடரேஷனுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸ். அந்த FSS அப்படிங்கிறது தான் ரஷ்யன் உளவு ஸ்தாபனம். ஒரு காலத்துல KGBன்னு இருந்தது, இப்பொழுது FSS. அதே போன்று உக்ரைனுடைய உளவு ஸ்தாபனம் வந்து FSB. இந்த FSB தான் இந்த ஆபரேஷன் ஸ்பைடர் வெப் இதை நடத்தியது. இந்த ஆபரேஷன் ஸ்பைடர் வெப் வரலாற்றில் எழுதப்படும் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்காரு. நிச்சயமா மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நாம் எதிர்பார்க்கலாம் ருஷ்யாவிடமிருந்து. அது எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். ஆனால் மீண்டும் இந்த போர் எஸ்கலேட்டட் சொல்வார்களே, இது மீண்டும் அதிகமாக பரவக்கூடாது என்பதுதான் நம்முடைய விருப்பம். ஏன்னா இது போர் பரவிக்கொண்டே இருந்தால் எல்லோருக்கும் பாதிப்பு ஏற்படும் என்பது நமக்கு தெரியும். அதை இந்த தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.